முகில் குட்டி, என்னாச்சுடா தங்கம்? எப்பவுமே இந்த டைம் தம்பி தூங்குவீங்கல்ல, இன்னைக்கு தூங்காம முழிச்சிட்டே இருக்கீங்க. சரி சரி, ஒன்றும் இல்லை, அப்படியே கண்ணை மூடி செல்லம் தூங்குவீங்களா? நீ தூங்குறியோ இல்லையோடா, அம்மாவுக்கு தூக்கம் வருதுடா தங்கம். சரி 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 சரி, எனக்கே தூக்கம் வருது. சரிம்மா, ஒன்றும் இல்லை, அம்மாவும் பக்கத்துலேயே தான் இருக்கேன், தூங்குங்க.
அம்மு, ம் உட்காந்துட்டே தூங்குறாளா? கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனா என்ன இவளுக்கு? ம் பையனை மடியில படுக்க வச்சுட்டே தூங்க வைக்க வேண்டியது, அப்புறம் அவளும் அப்படியே தூங்கிட வேண்டியது. பக்கத்துல படுக்க வச்சுட்டு தூங்க வச்சா கூட கொஞ்ச நேரம் தூங்கலாம். ஏன் தான் இப்படி பண்றாளோ? அங்கதான் இப்படி பண்றானா, அம்மா வீட்டுக்கு வந்தும் இப்படியே பண்றா. சரி தூங்கட்டும். ம் நான் தான் ஆசையா வந்தா தூங்கிட்டு இருக்காளே. பாவம், இப்பதான் தூங்கியிருப்பான், எழுப்பவும் முடியாது. சரி, ஆனா நான் வந்த உடனே அவகிட்ட தானே பேசணும்னு தோணுது. ஆம், போய் எழுப்புவோமா? ஏதாச்சும் நினச்சிப்பாளா? சரி, சும்மா வச்ச போய் கொஞ்ச நேரம் பக்கத்தில் உட்காந்துருப்போம். எந்திரிச்சானா பேசலாம், அப்படி இல்லைன்னா நாம போய் நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். ம் தூங்குறப்ப நீ கூட குழந்த மாதிரியே தூங்குறடி. நம்ம பையனை விட அழகா தூங்குறியே. உன்னை தூங்க வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலதான் இருக்கு. ம் அம்மோ, உன்னை நேரில் பார்த்து பதினஞ்சு நாள் ஆச்சுடி செல்லம். உன்னை பார்க்கலான்னு ஆசையாக வந்தால் தூங்கிட்டு இருக்கியே. உன்னை எழுப்பணும்னு தோணிட்டு தான் இருக்கு. ஆனால் இப்போதான் தூங்கியிருப்பேன். ம் என்ன ஆச்சு அம்மு அப்படி பார்க்குற? ஏய்
அது மாமா, நீங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்க? நீங்கள் வரேன்னு சொல்லவே இல்லை. உண்மையாகவே நீங்கள் தான் வந்து உட்காந்துருக்கீங்களா?
<laughs> என்னடி ஆச்சு உனக்கு? நான் தான் வந்து உட்காந்துருக்கேன். அப்புறம் என்ன தூக்கத்துலேருந்து இன்னும் மேடம் சரியா எந்திரிக்கலையா?
என்ன மாமா இது, சொல்லவே இல்லை. நேற்று ஃபோன் பேசுகிறப்ப கூட இன்றைக்கி வரேன்னு எதுவுமே சொல்லலையே. நீங்கள் இன்னும் டூ டேஸ் கழிச்சு தானே வரணும், என்ன அதுக்குள்ளே வந்துட்டீங்க? எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது.
<laughs> அது ஒன்றும் இல்லடி செல்லக்குட்டி, அங்கே ஒரு சின்ன ஸ்ட்ரைக்கு, அதனால கம்பெனியை ரெண்டு நாள் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதனால எப்படி இருந்தாலும் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அங்கே தானே ஒர்க்கு, அதனால சீக்கிரமாக கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் ரூம் வெக்கேட் பண்ணிட்டு ஓடி வந்துட்டேன்.
என்னால் இப்போ கூட நம்பவே முடியலங்க, நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்களான்னு. எனக்கு ஒரு செம்ம ஷாக்கிங்காக இருக்குது தெரியுமா? ஒரு ஃபோன் ஆச்சும் பண்ணிருக்கலாம்ல. பாவம், அவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. ஐயோ இருங்க, நான் போய் காஃபி டீ எதாவது கொண்டு வரட்டுமா? எதுவுமே சாப்பிட்லல்ல, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் இருங்க.
ஏ அம்மு, மெதுவா பேசுடி. இங்க பாரு முகில் சத்தம் போடுறான். அதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம் சரியா? வரப்பவே அத்தை கேட்டாங்க, நான் தான் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டேன். அது வர வழியில ரொம்ப நேரம் கார் ஓட்டிகிட்டே வந்து டயர்டாக இருந்தனால ஒரு டீ குடிச்சிட்டு தான் வந்தேன். போதும்டா நைட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதனால மேடம் இப்போ போய் எனக்கு இது செய்யணும் அது செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அமைதியாக கொஞ்ச நேரம் என் பக்கத்தில் உட்காருங்க.
அப்புறம் அத்தைக்கு ஃபோன் பண்ணீங்களா? நீங்கள் வரீங்கன்னு அத்தைக்கு தெரியுமா என்ன?
அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. நாம அம்மாக்கு வேற இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியாகல போல. அதான் நம்ம வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் சரியா? அவங்க அண்ணா வீட்டில் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க போல. இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு வர மாதிரி ஐடியாவே இல்லை போல. நாம ஊருக்கு போனாதான் அவங்க வருவாங்க. அங்கே போய் நம்ம பார்த்துக்கலாம். ம்
ம் சரிங்க மாமா.
அப்புறம் அம்மு, அங்கேருந்து திங்ஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படியே பாதி ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேம்மா.
ஓ அப்படியா, சரி மாமா பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது?
சரி சரி, முகில் என்கிட்ட கொடு. எவ்வளோ நாளாச்சு என் பிள்ளைய தூக்கி கொடு.
உங்கள் பிள்ளை நீங்கள் தூக்கிறதுக்கு என்ன கேட்குறீங்களா? இந்தாங்க மெதுவாக தூக்குங்க, பார்த்து தூங்குறான் எந்திரிச்சிட போகிறான்.
அதெல்லாம் நான் நல்லாவே பார்த்துப்பேம்மா, கொடு.
மாமா பார்த்து பார்த்து மெதுவாக பிடிங்க.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லடா தங்கம், தூங்குங்க தூங்குங்க. ம்ம். பாத்தியா, அப்பா கிட்ட வந்த உடனே அமைதியாயிட்டான் பாரு.
ம் உங்கள் பிள்ளை தானே, சரிதான்.
என்னாச்சம்மு, பையனுக்கு பாரு மூஞ்சில ஏதோ சின்ன சின்னதா கொப்பளம் வந்த மாதிரியே இருக்கு. வெயிலுக்கா?
ஆமாம் மாமா, வெயிலுக்கு நிறைய அவனுக்கு வேர்க்குரு மாதிரி வந்துருச்சு. முதுகு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. டெய்லி பவுடர் போட்டு தான் தூங்க வைக்கிறேன். மூஞ்சிலையும் லைட்டாக இருக்குது. அது அப்பப்போ எண்ணெய் வச்சுட்டு தான் இருக்கேன், சரியாயிடுங்க.
ம் சரி சரி.
மாமா.
என்னாச்சம்மு?
ம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். உங்களை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதுவும் சடனாக வந்து என் முன்னாடி நீங்கள் உட்காந்த உடனே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ம் இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன், கடைசியில் இன்றைக்கே வந்துட்டீங்கல்ல, அதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எனக்கு தெரியாதா? நான் அதுக்கு தான் இப்படி சர்ப்ரைஸா வந்தேன். நானும் தாண்டி அம்மு உன்னையும் பையனையும் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? என்னதான் நம்ம வீடியோ காலில் பார்த்தாலும் பேசினாலும் நேரில் பக்கத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி வருமா? இப்படி நீ என் மேலே சாஞ்சிட்டு நான் உன்னை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி வருமா சொல்லு? என் பையனை பாரு, ஆசையாக தூக்கி கொஞ்சி கூட பதினஞ்சு நாள் ஆகுது. அவனை தூக்கணும்னு எவ்வளோ ஆசையாக இருந்தது தெரியுமா, அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்குறப்ப. ம் அதான் வந்த உடனே என்கிட்ட கொடுன்னு நான் தூக்கிக்கிட்டேன். இப்போ பாரு, நான் நினச்சேன், ஆனால் நீ என் மேலே சாஞ்சிருக்க. இதெல்லாம் தூரத்தில் இருக்க ரிலேஷன்ஷிப்பில் வராது இல்லாமோ. இனிமே எப்பவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்க போகிறோம்.
தென்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താലെ പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை கொள்வேன் நானே ஆலோலம் கிளிமுத்தேவா ആതിരരാവിലുറമ്പിലിയാ.
ஓய், என்னாச்சுடி? ஏன் எந்திரிச்சிட்ட?
மாமா எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, எவ்வளோ டயர்டாக இருக்கும். ஒரு டீ உங்களுக்கு என்ன சரியாக இருக்கும்? இருங்க, நான் போய் ஒரு டீ காஃபி இல்லைன்னா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டு வரேன், சாப்பிடுவீங்க. ம் நீங்கள் முகில பார்த்துக்கோங்க. தோ நான் வந்துடுறேங்க, உடனே வந்துடுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாடி.
ம் நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்டீங்க. என்னை விடுங்க, நான் போய் இப்போவே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சு கொண்டு வந்துடுறேன்.
அம்மு சொன்னா கேளுடி, எனக்கு இப்ப சாப்பிடலாம் எதுவும் வேண்டாம். நீ கொஞ்ச நேரம் என் பக்கத்திலே இரு, அதே போதும்.
என்ன மாமா நீங்கள்? ராதிகா, ராதிகா, இங்க அண்ணி கூப்பிடுறாங்க, இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம்.
ஆ அதோ வரேன் அண்ணி. அது ஒன்றும் இல்லைம்மா ராதிகா, ரெண்டே நிமிஷம் வந்துட்டு போயேன். அது தம்பிக்கு காஃபியும் போண்டாவும் சுட்டு கொண்டு வந்திருக்கேன், அதை வாங்கிட்டு போய் மட்டும் கொடுமாவா? ஆ அதோ வரேன் அண்ணி. ஏங்க நீங்கள் வந்தது யாருக்குமே தெரியாதுன்னு சொன்னீங்க, அன்னைக்கு எப்படி தெரிஞ்சது?
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் வரப்ப உங்க அண்ணாவையும் அம்மாவையும் பார்த்துட்டு தானே வந்தேன். அவங்க எது சொன்னாங்களா என்னன்னு தெரியலையே. ஆனா அதுக்குள்ள என்ன காஃபியும் போண்டாவும் போட்டு ரெடியா கொண்டு வந்திருக்காங்க.
ம் தம்பி மேலே அவ்வளோ பாசம் எங்கள் அண்ணிக்கு. சரி இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ம் சரி போ.
எங்கக்கா போயிருந்த? நானும் எவ்வளோ நேரமாக உன்னை வீட்டில் தேடிட்டே இருக்கேன். எங்கே போயிருந்த? கையில் என்ன ஏதோ கவர் மாதிரி வச்சிருக்க? நான் ஒரு முக்கியமான வேலைடி, அதான் வெளியே போயிட்டு வந்தேன். இந்த கவரை கொண்டு போய் பத்திரமா உன் ரூமில் வெய்யி. நைட்டு நான் கேட்குறப்ப கொண்டு வந்து கொடு, சரியா? ம் அப்படி என்ன இருக்கு அந்த கவரில்? என்னன்னு சொல்லு. ஏய், இது என்னன்னு மட்டும் தெரிஞ்சா நீ எவ்வளோ சந்தோஷப்படுவ தெரியுமா? உன் வாழ்க்கைக்கே இதில் தாண்டி வலி இருக்கு. என் வாழ்க்கைக்கு இந்த கவர்ல வலி இருக்கா? அப்படி என்ன கொண்டு வந்திருக்க? என்னன்னு முதல்ல சொல்லு. ம் இதில் ஒரு மருந்து இருக்கு, ஒரு பவுடர் மாதிரி வச்சிருக்கேன். இதை பத்திரமா வச்சுக்கோ. ம் இது எதுக்கு தெரியுமா? ம் பிரியா உண்டாயிருக்கால, அவ கருவு களைக்கிறதுக்குடி. அக்கா என்னக்கா சொல்ற? இப்படிலாம் பண்றது தப்பு. ஏய் உஷா, நீ சும்மா இரு, உனக்கு எதுவும் தெரியாது, நீ சின்ன பொண்ணு. இந்த மாதிரிலாம் பண்ணலன்னா எப்படி சந்தோஷ் உன்னை கல்யாணம் பண்ணிப்பான்? அவனை உன் பக்கம் கொண்டு வரத்துக்கு இருக்க ஒரே வழி இதுதான். அவளுக்கு எப்படியும் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு நினச்சேன், கடைசியில் எப்படியோ குழந்தை உண்டாயிட்டா. அதை கலைச்சி தானே ஆகணும், இல்லைன்னா என்னடி பண்ண முடியும்? நீ பாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இது உங்கள் ரூமில் வெய்யி, சொல்கிறத செய், புரியுதா? நான் எப்போ கேட்குறனோ அப்போ கொண்டு வந்து எனக்கு கொடு. எப்படியும் நான் இப்போவே கொடுத்தனாலாம் அவள் அதை குடிக்க மாட்டாடி. அதனால் அவகிட்ட முதல்ல நல்லவ மாதிரி நான் நடிக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நேரமாக பார்த்து இது பாலில் கலந்து கொடுத்து அவள் குழந்தைய கொன்றலாம். அது மட்டும் இல்லை, இது குடிச்சான்னு வெய்யி, அவளுக்கு ஜென்மத்தில் குழந்தை உண்டாகாது. ம் என்னவோக்கா, ஆனால் இதெல்லாம் ரொம்ப பாவம்க்கா. ஏய், பாவம் புண்ணியம் பார்த்தாலாம் நம்மளால் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, புரியுதா? நான் சொன்னதை மட்டும் செய். கொண்டு போய் இதை உன் ரூமில் வைக்கிறியா, இல்லை நானே வச்சுக்கிட்டுமா?
இல்லை இல்லை, குடு குடு. ம், எடுத்துட்டு போ. அம்மா, அவ எங்கே இருக்கா? அவங்க யாரும் இங்கே இல்லைக்கா, பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி. இது பத்திரமா வச்சுக்கோடி. உன்னோட விளையாட்டுத்தனத்தால் எங்கேயாச்சும் தூக்கி போட்டுறாத. இதை வாங்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும், புரியுதா? நான் கேட்குறப்ப கொண்டு வந்து நீ தான் கொடுக்கணும். ம் சரிக்கா. ஏ பிரியா, என் தங்கச்சி இருக்க வேண்டிய இடத்துலயாடி நீ இருக்க. நீ எப்படி அந்த குழந்தைய பெத்தெடுத்துட்டு சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்கிறேன்னு பார்க்குறேன்டி. கண்டிப்பாக அந்த குழந்தை உனக்கு நினைக்காது. அதுக்காக நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இரு இரு, அங்கே ஜாலியாக இருக்கல்ல, நீ சீக்கிரம் வா, பார்த்துக்கிறேன் உன்னை நான்.
வாழ்த்துக்கள்டா சந்தோஷ், வாழ்த்துக்கள்மா பிரியா. வந்த உடனே உங்க அண்ணி விஷயத்த சொன்னா, கேட்டோடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமா.
தேங்க்ஸ்ண்ணா.
Thanks மாமா. ஆமா, இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்களே, எப்படா ட்ரீட்டு? மாமா எப்பனாலும் எனக்கு ஓகே, எப்போ வேணும்னு கேளுங்க, நாங்கள் உடனே கொடுத்துட்றோம்.
ஆமாண்ணா.
<laughs> என்னாச்சுடா அர்ஜுன், எதுவுமே பேச மாட்டேன்ற, அமைதியாவே உட்காந்துருக்க? டேய், நான் என்ன பேசுறது, மாமா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க, நடுவுல இதுல போய் நான் என்ன பேச முடியும், அதான் அமைதியா இருக்கேன். ம்
முகில் எங்க அண்ணி? அவன் தூங்கிட்டு இருக்காமா பிரியா, அதனால தான் படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியா, சரி சரிங்க அண்ணி.
அப்புறம் மாமா ஒரே ஜாலி தான் போலயே. இனிமே அக்கா கூடயும் முகில் கூடயும் தான் இருக்க போறீங்க, போய் அங்க தனியா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அது வேணா சொல்லுடா சந்தோஷ், எப்படா முடியும் எப்படா வந்து வீட்டோட இருப்போன்ற மாதிரி இருந்துச்சுடா. இப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்கு எனக்கு. அப்புறம் டாக்டர்லாம் என்னப்பா சொன்னாங்க, எல்லாம் நார்மலா இருக்காமா? ஆமா மாமா, எல்லாமே நார்மலா இருக்கு, பிளட் தான் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ட்ரீட்மெண்ட்ல எல்லாம் ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமா. இப்போ அவளை கொஞ்சம் கேர்ஃபுல்லா மட்டும் இருக்க சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். ம் அதெல்லாம் பாத்துக்கலாம்ப்பா, விடு.
பிரியா, இப்போ வாமிட்லாம் எப்படிடா இருக்கு? அப்படியே தான் இருக்கா இல்லை கொஞ்சமாச்சும் ரெடியூஸ் ஆயிருக்கா? நீங்கள் வேற அண்ணி, பயங்கரமாக வந்துட்டே தான் இருக்கு. ஆனால் அம்மா தான் த்ரீ மந்த்ஸ்க்கு இப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் கம்மியாகும்னு சொன்னாங்களா, அதனால் நானும் விட்டுட்டேன் அண்ணி. ஆமாம்மா அப்படி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஹெவியாக அடிக்கடி வந்துட்டே இருக்குன்னா நீ போய் டாக்டர் பாரு. டாக்டர் வந்து ஏதாச்சும் டேப்லெட் சஜஸ்ட் பண்ணுவாங்க, அது போட்டினா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆமாம் அண்ணி, சந்தோஷா அதான் கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஆனால் எனக்கு தான் விருப்பம் இல்லை, பார்த்துக்கலாம். ம் சரிம்மா. பிரியா, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களாப்பா? நான் போய் ஏதாவது உங்களுக்கு சாப்பிட கொண்டு வரட்டுமா? அனு ப்ளீஸ், நீங்களுமா கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடுங்கப்பா என்ன. இப்போ தானே சாப்பிட்டு மேலே வரோம், அதுக்குள்ளே திரும்பவும் கேட்குறீங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிறேன், தயவு செஞ்சு ஃப்ரீயாக விடுங்க, என்னால் முடியலை. <laughs> சரி சரி, உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக எதாவது கொண்டு வந்து கொடுக்குறேன். ம் சரிப்பா.
டே அர்ஜுன், என்னடா ஆச்சு? ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்க, எப்பயும் கலகலன்னு பேசிட்டே இருப்பீங்க, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நார்மலாக தான் இருக்கேன். ஏதோ ரொம்ப தலைவலியா இருக்கு மாமா, அதான். ஓ அப்படியா, ரொம்ப முடியலன்னா போய் படுடா. அப்படிலாம் இல்லை மாமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு. ரூமுக்கு போனால் எனக்கும் போர் அடிக்கும் மாமா. இதே உங்க எல்லாரு கூடயும் உட்காந்து பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. ரொம்ப நாள் ஆச்சு நாம எல்லாரும் உட்காந்து பேசி, அதான் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா போய் படுக்கலாம். என்னடா மச்சான் சொன்ன, போர் அடிக்குமா உனக்கா?
டேய் சும்மா இருடா. ஒன்றும் இல்லப்பா, சும்மா தான் நானும் சொன்னேன். உனக்கு போர் அடிக்கும்னு சொன்னியா, அதான். ம் நானும் அதே தான் சந்தோஷ் யோசிச்சேன். இவனுக்காவது போர் அடிக்கிறதாவது. டேய் நீயே போர் அடிக்குதுன்னு சொன்னா நான்லாம் என்னடா பண்றது?
ஏன் இப்போ அவனுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்கிறதுல என்ன தப்பு? என்ன பேசிக்கிறீங்க? எங்களுக்குலாம் ஒன்றும் புரியல. ஆமாம் ஆமாம்.
<laughs> உங்க யாருக்கும் புரியலனா நாங்க என்ன பண்ண முடியும்? புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா சரிதான் இல்ல மாமா? ஆமாடா கரெக்டு தான். என்னாச்சு? அர்ஜுனும் அனுவும் ஏதோ ஒரு மாதிரியா இருக்காங்க. என்ன பிரச்சனையா இருக்குமா? ரெண்டு பேருமே அமைதியா தான் இருக்க மாதிரி இருக்கு. ம் சரி, அப்புறமா ராதிகா கிட்ட கேட்டு பார்க்கலாம். இவ ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்கான்னு தெரியலையே. எதுவும் பிரச்சனை இல்லாம இருந்தா சரிதான்.
டேய் சந்தோஷ், நீங்கள் எல்லாம் பேசினதெல்லாம் போதும். பிரியா பாரு ரொம்ப நேரமாக இங்கேயே உட்காந்துருக்கா. அவளை உள்ள ரூமில் கூட்டிகிட்டு போய் தூங்க வை. அவள் கொஞ்ச நேரம் தூங்கட்டும்டா. அப்புறம் அப்பப்போ வாமிட் வருதுன்னு எந்திரிச்சிட்டே இருப்பா. புரியுதா? அவளுக்கு ஏதாச்சும் ஜூஸ் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கொடுத்துட்டே இரு. இங்கே உங்கள் ரூம்லேயே போய் படுங்க. அங்கே வீட்டுக்கு போகணும்லாம் இல்லை. இல்லை நீ பரவாயில்ல, நாங்கள் அங்கேயே. பிரியா சொன்னா கேளுமா, இதுவும் உன்னோட வீடு தானே. இங்கே உங்களுக்குன்னு தனியாக ரூமும் இருக்குல்ல, அப்புறம் என்ன? ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரு இப்போவே மணி ஒம்பது ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வெளியே நடந்து போகிறதெல்லாம் நல்லது இல்லைம்மா. அதனால தான் சொல்கிறேன், இங்கே படுத்துக்கோங்க. நாளைக்கிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போய்க்கோங்க, சரியா? ம் சரிங்க நீ. சந்தோஷ் கூட்டு போப்பா.
சரிங்கக்கா, அப்போ எல்லாருமே போய் தூங்குங்க.
ம் அவ்வளோதான், எல்லாருமே போய் தூங்குறதா. எந்திரிச்சு போங்க எல்லாரும் அவங்க ரூமுக்கு.
ஏய் என்னாச்சம்மு, ஏன் எல்லாரையும் ரூமுக்கு போக சொல்லிட்டே இருக்க?
இருங்க மாமா சொல்கிறேன்.
ம் இப்ப சொல்லு, என்னாச்சு?
அது என்ன பிரச்சனைலாம் எனக்கு தெரியல. ஆனால் அர்ஜுனும் அனுவையும் நோட் பண்ணீங்களா? அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குங்க. ரெண்டு நாளாக ரெண்டு பேரும் இப்படி தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் சிரித்து பேசி கூட என்னால் பார்க்கவே முடியல. எப்போவும் அவளும் தனியாக தான் உட்காந்துருக்கா, இவனும் தனியாகவே தான் இருக்கான். ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக தான் வரான். அப்படி இல்லையா வந்தால் மாடியில் போய் உட்காந்துக்கிறாங்க. ரூமில் போய் ரெண்டு பேரும் பேசியே எனக்கு ரொம்ப நாள் ஆன மாதிரி தோணுது. அதான் சரி, பிரியாவும் மாசமாக இருக்கால, அவள் சீக்கிரமாக தூங்கணுன்னு தான் அவளை போக சொன்னேன். இவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போனாலாச்சும் எதாவது பேசுவாங்களோன்னு அதான் போக சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன்.
அவங்களுக்குள்ள பிரச்சனையா? இது நம்புற மாதிரியே இல்லையே.
ம் நானும் ஃபஸ்ட்டு அப்படி தான் மாமா நினச்சேன். ஆனால் நேற்று என்னமோ கார்டனில் தனியாக உட்காந்துருந்தா. அப்புறம் என்னென்னு கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டேன்றா. சரி அப்புறம் நானும் அவங்க ரெண்டு பேரையும் நோட் பண்ண ஆரம்பித்தாதான் இப்படிலாம் எனக்கு தோணுது. ஏதோ பிரச்சனை இருக்குங்க, ஆனால் நம்மக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனை வரதெல்லாம் சகஜம்தான். அதான் சரி சேர்த்து வைக்கலான்னு ட்ரை பண்ணுறேன். என்ன நடக்குமோ தெரியல.
அம்மு, நீ அர்ஜுனுக்கு அக்கா ஞாபகம் இருக்கா?
ம்
பின்ன என்னடி, அவங்க புருஷன் பொண்டாட்டிடி. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள கண்டிப்பா பிரச்சனை இல்லாம இருக்குமா சொல்லு? ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனை வரதான் செய்யும். அது அவங்களே பேசி சால்வ் பண்ணிப்பாங்க. அதை விட்டுட்டு நாம போய் மூக்கு நுழைச்சா நல்லாவா இருக்கும்? நீ பண்றது.
ம் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுங்க. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வீட்டில் பிரச்சனையெல்லாம் பண்ணி எவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. அதனால் ரெண்டு பேரும் ஹாப்பியாக தான் இருக்கணும். அனு விட்டு கொடுத்து போயிடுவா. ஆனால் அர்ஜுனை பற்றி உங்களுக்கே தெரியும், சிடு சிடுன்னு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவான். அதான் கொஞ்சம் அனு எதுனாலும் அனுசரித்து போவாதான். இருந்தாலும் என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. அதான் நான் எதா ட்ரை பண்ணலாமான்னு.
ம் ஒன்றும் பண்ண வேண்டாம். அவங்க புருஷன் பொண்டாட்டி சண்டையை அவங்களே பார்த்துப்பாங்க. நீ எந்திரிச்சு வா, சும்மா அதையும் இதையும் யோசிச்சுட்டு இருக்க. மாமா பாவண்டி, பதினஞ்சு நாள் கழிச்சு வந்திருக்கேன், ஞாபகம் இருக்கா இல்லையா?
அதுக்கு
ம் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிருவா. இப்போ எந்திரிச்சு வரியா இல்லையா? வாடி போலாம்.
சரி சரி போகலாம்.
இல்லை சார், இன்னும் கொஞ்சம் ஃபைல் அப்லோட் பண்ணணும். ஏன்னா நானும் ரொம்ப நேரமாக பண்ணிட்டு தான் இருக்கேன், எரர் காட்டிகிட்டே இருக்குது சார். அதான் கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓ அப்படியா அரவிந்த், ஓகே. அப்லோட் பண்ணிட்டு எனக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க. ஆ okay, sure sir, thank you sir.
Hi.
என்ன ஐஷு தூங்கல?
தூக்கமே வரலங்க. அதான் வெளியே வந்து பார்த்தேன், நீங்கள் இங்கே தான் உட்காந்துருந்தீங்க. சரி கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு போகலாமேன்னு வந்துட்டேன். என்ன பண்ணுறீங்க?
ம் பார்த்தா எப்படி தெரியுது?
ஜாலியாக நைட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது.
ம் ம் என்ஜாய் பண்ணிட்டாலும் ஒர்க் இருக்குமா, அது அப்லோட் ஆக மாட்டேங்குதேன்னு நானே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ம் அப்லோட் ஆனதுக்கப்புறம் தான் தூங்க போகணும்.
ஓ அப்போது அதுவரை நீங்கள் ஃப்ரீ தானா?
ஆமாம், அதுக்கு என்ன?
இல்லைங்க, எனக்கும் தூக்கமே வரமாட்டேங்குது.
ம் அதுக்கு
ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, அப்படியே உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலாமேன்னு நானும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசி இருந்துட்டு அப்புறமா போட்டுமா?
இவன் நிற்கிறதையும் பேசுறதையும் பார்த்தா சும்மா வந்து நம்மக்கிட்ட பேசிட்டு போக வந்த மாதிரியே தெரியலையே. இவளை நம்பி இருக்க சொல்லலாமா? இல்லை அரவிந்து எந்திரிச்சு உள்ள போயிடலாமா?
நம்பி இருக்கலாம் சார், நான் உங்களை ஒன்றும் பண்ணிட மாட்டேன்.
ஏய், நான் மனசுல நினைக்கிறது உனக்கு எப்படி தெரியுது?
ம் நான் உங்களை லவ் பண்ணுறேன்ல, அதான்.
அது எப்படி தெரியும்? லவ் பண்ணா மற்றவங்க மனசுல இருக்கிறது கூடவா தெரிஞ்சுக்க முடியும்?
ம் கால் ரொம்ப வலிக்குதுங்க, அதான் உட்காந்துக்கிட்டேன். இப்போ என்ன கேட்டீங்கன்னு கேளுங்க.
இல்ல லவ் பண்ணா மற்றவங்க மனசுல நினைக்கிறதும் தெரியுமா என்ன?
எல்லார் மனசில் நினைக்கிறதும் தெரியாதுங்க. யாரை லவ் பண்ணுறோமோ அவங்க மனசில் நினைக்கிறது மட்டும்தான் தெரியும். நான் உங்களை சின்சியராக லவ் பண்ணுறேன்ல, அதனால தான் நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓய், என்ன கிண்டல் பண்றியா?
இப்போதான் உங்கள் மூளை குதிச்சிட்டு போல.
அப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா என்ன?
சோ ஏங்க, எல்லா விஷயமும்லாம் அந்த மாதிரி தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க மனசில் நினச்சதை அப்படியே சொல்லியிருக்காங்களாம். ஆனால் எல்லாரும்லாம் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல.
ஓஹோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, வேறெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் தான் சொல்லணும்.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல்.
ம்,
ஒன்றும் இல்லையே.
என்னாச்சு அப்படி பார்த்துட்டே இருக்கீங்க?
இல்லை, எனக்கே பயமா இருக்கு. நீ என்னமோ பண்ற. உன் கண்ணை பார்த்தாலே ஒரு பொண்ணை நான் இவ்வளோ நேரம் முத்து பார்த்ததே கிடையாது. ஆனால் எனக்கே பக்குன்னு இருக்கு உன்னை சைட் அடிக்கிறனோன்னு.
அட, இதில் என்ன அரவிந்த் இருக்கு? என்ன தானே, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, என்ன சைட் அடிக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது.
இருந்தாலும் நான் ஒரு போலீஸ்காரனாக இருந்துட்டு இப்படிலாம் பண்ணுறது தப்பு இல்லை.
என்னங்க நீங்கள் என்கிட்ட போய் இப்படிலாம் கேட்டுக்கிட்டு? வேற யாரையாச்சும் சைட் அடித்தாதான் தப்பு. உங்கள் பொண்டாட்டியை சைட் அடிக்கிறதுலலாம் ஒரு தப்பும் கிடையாது. உங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, புரியுதா?
பொண்டாட்டியா?
ஆமாம் தானே?
ஆமாதான், இருந்தாலும்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு தப்பும் கிடையாது. இப்போதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீலிங்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதான்.
ஏய், நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஓவர் டி.
<laughs>